அடடே அம்மா அன்னக்கிளி, என்னம்மா இன்னைக்கு வெள்ளானத்தில் எந்திரிச்சிட்ட போல? அட ஆமா மாமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில வாசலுக்கு சாணி கரைச்சி மொழுகணும்ல, அதோட தான் சாணி கரைச்சி வாசம் மொழுகிட்டு இப்போதான் கோலமாவை எடுத்துட்டு குனிஞ்சு நீங்க கூப்பிட்டுட்டீங்க. செத்த இருங்க மாமா, இந்த வாசலுக்கு கோலத்தை மட்டும் போட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடியாந்துடுறேன். சரி அன்னக்கிளி, நீ நல்ல கோலமா நல்லா பெருசாக போடுத்தா. நான் அந்த பால் கறக்கணும் நேரம் ஆயிருச்சு. இந்த வனசாவும் மாரியம்மாவும் பால் வாங்க வந்துருவாங்கல்ல, அதனால தான் சரி நீ கேன் எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தேன். ஆமா மாமா, சரி வார சனங்கள்லாம் பால் வாங்க வந்துருவாங்கல்ல, இந்த கோலத்தை மட்டும் போட்டுட்டு ஓடியாந்துடுறேன். செத்த இருங்க மாமா, அந்த வந்துடுறேன். நீ போடு அன்னக்கிளி. நீ கோலத்தை பொறுமையா போடு. அடே அன்னக்கிளி, கோலம் செம்மண்ணெல்லாம் போட்டு அருமையா இருக்குமா. ஆத்தாடி ஆத்தா, இந்த கோலத்தை போட முன்ன அந்த இடுப்பு கடுக்கிற கடுக்கு ஆத்தா சொல்ல முடியலவோ. என்ன மாமா கோலம் நல்லா இருக்குங்களா? கோலமெல்லாம் அருமையா இருக்கு அன்னக்கிளி. ஆனால் அதில் ஒரு குறை இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் போய் இந்த காட்டில் இருக்கிற பூசணி பூவை பிடிங்கிட்டு வந்தேன். இந்த பூசணி பூவை எடுத்து அந்த கோலத்துக்கு நடுவில் வச்சுன்னு வச்சுக்க, அந்த கோலத்துக்கே ஒரு முழுமை அடைஞ்சது மாதிரி இருக்குமா. ஐயோ மாமா, நான் என்னத்தை சொல்ல, நான் கோலம் போடையில நினச்சிக்கிட்டே இருந்தேன் மாமா, என்னமோ நம்ம ஒரு குறை வச்சுட்டோமே இந்த கோலத்துக்கு அப்படின்னு. நீங்கள் கரெக்டாக இந்த பூசணி பூவை பிடிங்காந்துட்டிய. இங்கே கொண்டாங்க, நான் அதை அதில் வைக்கிறேன். அட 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 அட, என்ன அழகு! இந்த கோலத்துக்கு நடுவில் இந்த பூசணி பூவை வைக்கவும் இந்த கோலமே ஒரு தனி அழகா இருக்கத்தா. அடே அன்னக்கிளி, நான் சும்மா சொல்லக்கூடாதுடி, கோலம் ரொம்ப அருமையா போடுற. நீ கைப்பட்டதுனால அந்த கோலம் அழகா இருக்கா, இல்லை அந்த கோலம் நீ போட்டதுனால அழகா இருக்கான்னு தெரியலடி. ரெண்டுமே ஒன்று தானா? ஏதோ ஒன்று போ. இந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒன்று பாடணும்னு தோணுது அன்னக்கிளி. ஐயோ மாமா, எப்பவுமே நான் தானே பாடிக்கிட்டு இருப்பேன், இன்னைக்கு என்ன நீங்க பாடணும்னு சொல்றிய? எங்க எனக்காக ஒரு பாட்டத்தும் பாடுங்களேன் பாப்போம். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா, என் அன்னக்கிளி தச்சு புட்டா. என்ன அன்னக்கிளி, மாமனோட பாட்டு எப்படி இருக்கு? ஐயோ மாமா, என்னது இது, காலையிலே இந்த அன்னக்கிளியே வெக்கத்துல கண்ணன் செவக்க வைக்கிறீங்களே என்ன? அட போ அன்னக்கிளி, போய் பாலுக்கு என்ன எடுத்துட்டு வா. பாலை கறப்போம், நேரம் ஆயிருச்சு, சனங்கள்லாம் வந்துருவாங்க. என்ன அன்னக்கிளி அக்கா, எனக்கு முன்னாடி அந்த மாரியம்மா மடோனா முன்னாடியே வந்துருவா, இன்னைக்கு என்ன அவளை ஆளக்கானா? யாரு வனசாவா? ஏ வாடி வனசா. ஆமா, நானும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த மாரியம்மா மடோனா சீக்கிரம் வந்துருவாளே, இன்னைக்கு என்னடி ஆளை காணோம் அப்படின்னு நானும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏக்கா உங்களுக்கு செய்தி தெரியாதா? அந்த மடோனா வீட்டில் நேற்று பூரா ஒரே சண்டை. அவங்க வீட்டில் நேற்று பூரா ஒரே கூ கூ கூன்னு தெரு ஆளுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. புருஷன் முன்னாடிக்கு ஏதோ சண்டையா. என்னடி வனசா, என்னடி இப்படி சொல்ற? யாண்டி அவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாடி, என்னத்தையாச்சும் உரண்டை இழுத்துருப்பா, அதோட புருஷன் இழுத்து போட்டு குத்திட்டானோ என்னவோ.
ஏ அன்னக்கிளி, அவ வனசா சண்டைன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ இழுத்து போட்டு குத்திட்டான்னு சொல்றியே, என்னடி?
அட இங்கே அன்னக்கிளியக்கா, நான் பாட்டில் பேச்சு வாக்கில் மச்சான் இருக்கிறத மறந்துட்டு பேசுறேனே. என்ன மச்சான் உன்னோட சேர்ந்து என்ன ஏதாச்சும் சொல்ல போறாரு? ஆமா ஆமா, அவர் என்ன சொல்ல போறாரு? கேலிக்கார பிள்ளைன்னு ஏதாச்சும் கிண்டல் பண்ணுவாரு, வேற என்ன சொல்ல போறாரு? சரி அதை விடுடி வனசா, மடோனா வீட்டுல என்ன தாண்டி கடைசியில நடந்துச்சு? இன்னமும் ஆளை காணமே, என்னடி ரொம்ப தான் அடிச்சு கொண்டு போட்டுட்டானோ என்னமோ, அவன் ஒரு கோவக்கார மனுஷன் இல்லடி. அட அதை ஏக்கா கேக்குறிய, சண்டை நடந்தது எனக்கே தெரியாது பார்த்துக்கிறங்க. ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் கூகுன்னு என்னடா சத்தம் கேட்குதுன்னு வாசல்ல வந்து பாக்குறேன். எல்லாரும் மனோடா வீட்டு வாசல்ல தான் நிக்கிறாங்க. நான் என்ன ஏதுன்னு போய் கேட்டோம்னா இவளும்ல வந்துட்டா நம்ம வீட்டு செய்தியை கேட்கறதுக்குன்னு நினைச்சுக்கிடுவாளே நினைச்சுக்கிட்டு நான் இந்த பக்கம் ஓரமா நின்று எட்டி பார்த்தேன். சரி காலையில பால் வாங்க வருவா, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறலாமேன்னு பார்த்துட்டு நான் சீக்கிரமா தூக்கு எடுத்துக்கிட்டு ஓடியாடுறேன். அவளை இன்னும் காணமேக்கா.
ஏ இந்த புள்ள வனசா, பாலை கறந்தாச்சு, வா, உனக்கு எத்தனை லிட்டர் வேணும்னு சொல்லு, வா மச்சான் ஊத்துறே வா.
இந்த வாரே மச்சான். சரி அதெல்லாம் விடுங்க, காலையில வாசல்ல அக்காவுக்காண்டி ஒரே பாட்டும் கும்மாளமுமா இருந்துச்சு. எங்க அக்கா அன்னைக்கிளிக்காண்டி தான் பாடுவீங்களாக்க, இந்த வனசாவுக்காண்டி ஒரு பாட்டு எடுத்து விட வேண்டியதானே? எங்க இவளை பாருங்க, காலையிலே வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏ உள்ளையிலா, இந்த கட்டாந்தரையில இருந்துகிட்டு என்னத்தை பாட சொல்றிய?
எங்க அக்காவுக்கு வாசல்ல பூசணி பூ கொடுத்துட்டு பூசணி பூ பூசணி பூன்னு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. இந்த கட்டாந்தரையில இருந்துக்கிட்டு அவங்களுக்கு பாட தெரியாது. என்னத்தையாவது எடுத்து விடுங்களேன், நாங்களும் கேட்டுட்டு போறோம். அட ஏங்க மாமா, இந்த வனசா குட்டி இன்னைக்கு உங்களை விடுறது மாதிரி தெரியல. என்னத்தையாச்சும் ஒரு பாட்டை எடுத்து விட்டுருங்க, இல்லைன்னா வந்து இடத்த விட்டு நகல மாட்டா வத்துக்கிறங்க.
ஆட என்னடி வழிக இந்த பிள்ளைய நின்றுக்கிட்டு பாட்டு பாடுங்கன்னு. தன் ரத்தத்தின் ஒரு பாதி பாலாக கொடுப்பது பசுவோட வேலையப்பா, அது பிரிச்சாலும் அதனோட தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் இருந்தா பொறப்பாரு, எருவை எரிச்சா திருநீரு, உனக்கு எந்த வரலாறு, உண்மை சொன்னா தகராறு, நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சு பொழைக்கிறியே.
அது சரி, இந்த மச்சான் சூப்பர் பாட்டா எடுத்து விட்டுட்டாரே. ஆ போதும் மச்சான் போதும், 1 லிட்டர் பால் தான், 1 லிட்டர் பால் வாங்கி காய்ச்சி குடிச்சா பத்தாம இருக்கு.
சரிம்மா சரிம்மா, 1 லிட்டர் தான் ஊற்றிருக்கேன். ஆ சரி எடுத்துட்டு போ. சரிம்மா வனசா, இந்த பாலை கணக்குள்ள வச்சுட்டு போகிறேன். மடோனாவும் அந்த முனிசாமி அண்ணனும் வந்தால் அவளுக்கு ஆளுக்கு 1 லிட்டர் ஊற்றி கொடுத்துரு. சரிம்மா, எனக்கு தோட்டத்து பக்கம் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஏண்டி வனசா, மடோனா வீட்டில் என்ன தாண்டி பிரச்சனையா இருக்கும்? உங்க மாமா இருக்கையில இதெல்லாம் பேசணும்னா அடுத்தவங்க பஞ்சு நமக்கு எதுக்குன்னு என்னத்தையாச்சும் சொல்லுவாரு. ஆனா நம்ம மனசு கிடந்து அடிச்சுக்கிதடி, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு. அட ஆமாக்கா, சத்தம் கூகுன்னு பெரிய சத்தமா இருந்துச்சு பார்த்துக்கிறங்க. இன்னைக்கு மாரியம்மா மடோனா வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் போவேன் பாருங்க. அட இந்த வந்துட்டால மாரியம்மா. மாரியம்மா உன்னை தாண்டி காணோம் காணோம்னு நானும் வனசாவும் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன் ஆமாடி மாரியம்மா, ஏன்டி இம்புட்டு நேரமா ஆளை காணோம்? எனக்கு முன்னாடி வந்துருவா பால் வாங்குறதுக்கு.
இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் எத்தனை வாட்டி சொல்றது, என் பேர் மாரியம்மா இல்லை, என் பேர் மடோனான்னு. மடோனான்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரியாதான்?
அக்கா அன்னைக்கு அக்கா இங்க இருக்கா, அவ வீட்டில் நேற்று நடந்த கூத்துக்கு இனி யாரும் மூக்கு உடஞ்சி பல்லு படவாலாம் உடஞ்சி வருவான்னு பார்த்தா இவளுக்கு மாறி மடோனாவ மாரியம்மான்னு சொல்லலையா, அதுல இவளுக்கு பொத்துக்கிட்டு போயிடுச்சுன்னு வந்து நிக்கிறா இருக்கா.
அவ சரி, இதை நமக்கு தெரியுமடி. அவ பேரு மாரியம்மாவை மடோனான்னு மாத்தி எம்புட்டு காலமாச்சு. அவ புருஷனையே மாரியம்மான்னு கூப்பிட விட மாட்டா, நம்மள மாரியம்மான்னு கூப்பிட விடுவாளா? அடி சரிடி மாடன் மடோனா, தெரியாம சொல்லிவிட்டோம். ஆமா மாரியம்மான்னு உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடாத. சரி, உன் வீட்டுல என்னமோ நேத்து சண்டையாம்ல, பக்கத்து வீட்டு மீனாக்கா சொன்னாங்க ஏதோ மடோனா வீட்டுல கூகுன்னு ஒரே சத்தமா கிடந்துச்சுன்னு. என்னடி சண்டை?
அட ஏன்க்கா அந்த கதையே கேட்குறீங்க? என் மாமியாக்காரி இருக்காள் இந்த கிழவி, அவளுக்கு சாயங்காலம் காப்பி போட்டு கொடுத்தேங்க்கா. அவள் தலை வலிக்குதுன்னு டீ கேட்டா. போட்ட காப்பியை என்ன செய்யறது அப்படின்னு நான் கேட்டேன். ஏன் என் மூஞ்சியில் கொண்டு வந்து ஊற்றுவேன் அப்படின்னு சொன்னாக்கா. அவள் சொன்னதுனால தான்க்கா நான் அவள் மூஞ்சியில் தூக்கி அந்த காப்பியை ஊற்றுனேன். அதுக்காண்டி அவன் மயம் வந்தோடனே என்னை போட்டு கொடுத்துட்டாக்கா.
அடி பாவி பரப்ப, அந்த கிழவி மூஞ்சில ஒரு பேச்சுக்கு ஊத்துன்னு சொன்னா நீ தூக்கிக்கிட்டு ஊத்திடுவியாடி? அடி பாவி, என்னடி இவ பொம்பளை இப்படி இருக்கா? ஏண்டி மடோனா, ஒரு பேச்சுக்கு அந்த கிழவி தூக்கி மூஞ்சில ஊத்துன்னு சொன்னா நீனும் ஊத்திடுவியாடி?
அக்கா உங்களுக்கே தெரியும்க்கா, நான் மாடர்னாக எவ்வளோ மாடர்னாக டீசெண்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த கிராமத்தில் என்னைய மாதிரி யாராவது மாடர்னாக இருக்காங்களாக்கா? இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாம் ஷூவை போட்டிருக்கீங்க. நான் பால் வாங்க வர்றதுக்கு கூட ஷூ போட்டுட்டு, வளையல் போட்டுட்டு, நெக்லஸ் போட்டுட்டு, கண்ணாடி போட்டுட்டு, பவுடர் அடித்து பொட்டு வச்சுட்டு நீட்டாக தான்க்கா வருவேன். என்ன பார்த்து அந்த கிழவி என்னென்ன வேலை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா? நான் எவ்வளோ மாடர்ன் மாடோனான்னு உங்களுக்கெல்லாம் புரியாது. எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு தான் என்னை பற்றி புரியும். இந்த வீட்டில் வந்து நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்க்கா.
ஏட்டி காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடுறதுக்கே எங்களுக்கு நரங்க ஒடிஞ்சு போயிருச்சு. ஏண்டி இதுல எங்கிட்ட இம்புட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு வர்றது? விடிஞ்சு எந்திரிச்சோன்னா இம்புட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டே இந்த பால் வாங்க கூட வரணுமாக்க. இது என்னடி இவ மாடர்ன் மாடோனான்னு பேரை வச்சுக்கிட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கா மாடனா?
சரிக்கா, எனக்கு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கு. நான் தீபாவளிக்கு பர்ச்சேசிங் வேற போகணும். நான் அதனால கிளம்புறேன்க்கா.
சரிடி அத்தா, நீ போயிட்டு வா. நீ மேக்கப் கலையாம போயிட்டு வா. அடி என்னடி இவ, என்னடி பொம்பளை இவ, உலகத்துல இல்லாத பொம்பளை. காலையில பால் வாங்க வர்றதுக்கு மூஞ்சில இம்புட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு வரா. ஏக்கா அதெல்லாம் விடுங்கக்கா, இவ மேக்கப் போட்டது கூட பெருசா தெரியல. நைட்டு அம்புட்டு கூத்து நடந்தோம். இப்போ நான் தீபாவளிக்கு பர்ச்சேசிங்க்கு போறேன்ட்டு மினுக்கிக்கிட்டு போறா பாருக்கா. அதை நினைச்சா தாக்கா எனக்கு வயித்தெரிச்ச கொடுமையா வருது.
அட என்னம்மா அன்னக்கிளி, என்ன இன்னும் கட்டாந்தரையை விட்டு நகலாமா ரெண்டு பேரும் நிக்கிறீங்களே என்ன?
ஐயோ ஐயோ, ஆளை காணுமேன்னு மாமாவே தேடிக்கிட்டு வந்துட்டாருடி. இங்கே இருங்க மச்சான், உங்க பொண்டாட்டியை நான் ஒன்றும் உரசி குடிச்சிட மாட்டேன். செத்த நின்று பேசிக்கிட்டு இருந்தோம், அது உங்களுக்கு பொறுக்காதே. உங்க பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போங்க.
அட அது இல்லம்மா மனசா, அம்மா இங்கே காப்பி ஓட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் கூப்பிட வந்தேன். நீ என்னம்மா நினைச்சுக்கிறாத, நீ பாலை கொண்டுட்டு போய் பிள்ளைகளுக்கு காப்பியை போட்டு கொடுப்போம்.